நாளுக்கொரு நல்ல பங்கு. ஆதியாகமத்திலிருந்து தின தியானங்கள். பிப்ரவரி ஒன்று. வேத பகுதி ஆதியாகமம் பதிமூணாவது அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் நாலு வரை. எகிப்திலிருந்து திரும்புதல். அவன் தன் பிரயாணங்களிலே தெற்கே இருந்து பெத்தேல் மட்டும், பெத்தேலுக்கும் ஆயிக்கும் நடுவாக தான் முன்பு கூடாரம் போட்டதும் தான் முதல் முதல் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கினதுமான ஸ்தலம் மட்டும் போனான். அங்கே ஆபிராம் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான். வசனம் மூணு நாலு. ஆபிரகாமுக்கு எகிப்தின் அனுபவம் ஒரு சோக கதை. அது அவனது விசுவாச வாழ்வில் ஏற்பட்ட ஒரு சறுக்கல். எகிப்தில் அவனுக்கு பலிபீடமோ தொழுகையோ இல்லை. எகிப்தில் வாழ்வோரின் கண்ணோட்டத்தில் இந்த பூமியில் நாம் நிரந்தரமற்றவர்கள், நாம் மோட்சத்தை நோக்கி பயணிக்கிறவர்கள் என்ற சிந்தை அவர்களிடத்தில் இராது. ஒரு விசுவாசியால் அங்கே நீண்ட நாட்கள் தாக்குப்பிடிக்க முடியாது. நாமாகவே அங்கிருந்து வெளியேற வேண்டும். இல்லையேல் ஒரு நாள் வலுக்கட்டாயமாக அவர்களால் வெளியேற்றப்படுவோம். ஆபிராம் எகிப்திலிருந்து கானானுக்கு திரும்பினான். அவன் அங்கு செய்த முதல் காரியம் பலிபீடம் கட்டி கர்த்தருக்கு பலியிட்டு அவரை தொழுது கொண்டதே ஆகும். நாம் மீண்டும் கர்த்தரிடம் ஐக்கியப்படுவதற்கான வழி இதுவே. நாம் எங்கே கர்த்தருடனான ஐக்கியத்தை தவறவிட்டோமோ அவ்விடத்துக்கே திரும்பி வந்து புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். யோசேப்பும் மரியாளும் பண்டிகைக்காக எருசலேம் சென்றபோது ஆண்டவரை தவறிவிட்டனர். மூன்று நாட்கள் கழித்து எங்கோ விட்டார்களோ அங்கே போய் அவரை சந்தித்து அழைத்து வந்தனர். இளைய குமாரன் எங்கே தந்தையை விட்டு சென்றானோ அங்கே வந்தபோதே அவனுக்கு வரவேற்பும் ஐக்கியமும் கிடைத்தது. இதுவே ஆதியில் செய்த கிரியைகளை மீண்டும் செய்வது. இதுவே மீண்டும் புதுப்பிக்கப்படுதலுக்கான வழியும் செலுத்த வேண்டிய கிரயமும் ஆகும். எகிப்தில் இருந்த காலத்தில் ஆபிரகாமுக்கு பொருள் ஆதாயம் இருந்ததே தவிர கிருபையின் வளர்ச்சி இல்லை. சாட்சி கெட்டு போனதே தவிர கனி கொடுக்க இயலவில்லை. நமது வாழ்க்கையிலும் இது உண்மையாக இருக்கிறது. நாம் விசுவாச பாதையை விட்டு விலகும் போதும், தேவனோடு ஐக்கியமாக நடக்க மறுக்கும் போதும், இதயத்தின் பசியை போக்க உலகத்தின் வளங்களை சார்ந்திருக்கும் போதும் இவற்றை அனுபவித்திருக்கலாம். இவை வீணாகி போன வளர்ச்சியற்ற ஆண்டுகள். அங்கு நாம் பெற்றுக்கொள்வதெல்லாம் வறுமை, சலிப்பு, கசப்பு, பகை போன்ற அனுபவங்களே ஆகும். ஆபிராம் திரும்பி வந்தபோது கானானில் பஞ்சம் நீங்கிவிட்டது என்று குறிப்பிடப்படவில்லை. பஞ்சம் இன்னும் தொடர்ந்திருக்கலாம். ஆபிராம் அதை பற்றி கவலைப்படவில்லை. அவன் அங்கு வந்ததும் முதலில் செய்த காரியம் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டதே. பஞ்சம் தொடங்கிய போதும் இதைத்தான் செய்திருக்க வேண்டும். ஆனால் அவன் தவறிவிட்டான். மிகப்பெரிய கிரயம் செலுத்தி இவ்வுண்மையை கற்றுக்கொண்டான். கர்த்தரின் நாமத்தில் அனைத்து வளங்களும் இருக்கின்றன. கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம். அதுவே நமக்கு என்றென்றைக்கும் எல்லா சூழ்நிலைகளுக்குமான அடைக்கலம்.
எல்லாம் எனக்கு கிடைத்தது, பரிபூரணமும் உண்டாயிருக்கிறது என பிலிப்பியர் நாலு பதினெட்டில் சிறைச்சாலையில் இருந்து கொண்டு பவுல் பிரகடனப்படுத்தியது போல நாமும் கர்த்தருடைய நாமத்தை சார்ந்து கொள்வோம். ஆண்டவரே, திருப்தி அளிக்காத இந்த உலகத்தையும் நிறைவாய் போஷிக்கிற உம்மையும் வேறுபடுத்தி பார்க்கும்படி என் கண்களை திறந்து அருள் செய்வீராக. ஆமேன்.